Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வருதுங்க இந்த மாசத்திலே. அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் 14, 18 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். 16ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 28ஆம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, இதுலயுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கு. இந்த ராசியை பொறுத்தவரை கடுமையாக உழைப்பாங்க. உழைப்பாளிகள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். நல்லா திறமையான குணம் இருக்கு உங்கள்கிட்ட. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தைரியமான குணமும் மகரத்துக்கிட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கையான குணம், தைரியமான குணம், இதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணம் எல்லாமே பாருங்க மகர ராசிட்ட பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் மகர ராசியை பொறுத்தவரை. தன்மானம், தைரிய குணம் எல்லாமே அதிகமா இருக்கும். எது வந்தாலும் சரி கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன். இந்த மாசம் தாங்க நிம்மதியான மாதம் மகரத்துக்கு.
மே மாசம் பிறக்குது, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வருது, அவ்வளவுதான். ஏன்னா அவ்வளவு தடையில சந்திச்சீங்க. இனிமேதான் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயம் நல்லது நடக்க கொஞ்சம் கொஞ்சமா தான் இருக்கும். டக்குன்னு இங்க கிளியர் ஆகாது. ஏன்னா மே மாசத்துல 2 கிரக பயிற்சி சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல மட்டும் சூப்பரான பயிற்சிகள்லாம் இருக்கு, அதிகமா இருக்கு பாருங்க. இந்த மந்திரி பலன் மே மாசம் பேசுறோம்னா தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்க விதிஜாதத்துல என்ன திசையை விட்டுருங்க, என்ன புத்தி இருக்க நடக்குதுன்னு பாருங்க. ஜாதகத்துல எந்த புத்தி கிரகம் எங்கேருந்து நடத்துது, நல்லதா கெட்டதான்னு பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்கு. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமும் கண்டிப்பா அந்த யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். ஏன்னா மகர ராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து திசாபதி பார்த்து எடுப்பது பலன் கரெக்டா இருக்கும் பார்த்துக்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியை பாருங்க, 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 3 கிரகம். சுக்கிரன் உச்சத்துல. அடுத்து பாருங்க 4ஆம் இடத்துல சூரியன் புதன் மேஷ ராசியில. அடுத்து 5ஆம் பாவத்துல குரு பகவான் ரிஷபத்துல. 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், அதாவது கடக ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த 2 கிரக பயிற்சி சொன்னோம் பாத்தீங்களா, அதாவது இந்த குரு பகவான் 5ஆம் பாவத்துல குரு பகவான் 6ஆம் பாவத்துக்கு போவார். இப்ப மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து 5ஆம் பாவத்துக்கு வந்துருவார். எப்ப? மே மாசம் 14ஆம் தேதி. 23ஆம் தேதி புதன் பகவான் பயிற்சி ஆகி 5ஆம் பாவத்துக்கு வந்துருவார். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான பயிற்சி இருக்கு, இதான் முக்கியமான பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ராகு உங்களுக்கு 2ஆம் இடத்துல வருவார். எப்ப? மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது கும்பராசிக்கு வருவார். அடுத்து கேது பகவான் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு போவார். எப்ப? சிம்மத்துக்கு போவார், மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம். இதான் இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி, உங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு பயிற்சி. இப்பதான் கொஞ்சம் நல்ல சிந்தனையே உங்களுக்கு வரும் பாருங்க. இப்பதான் அந்த சனி பயிற்சி ஆன அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல சிந்தனை வரும். ஏன்னா 7.5 சனி முடிஞ்சிருச்சு. 7.5 வருஷம் யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, எப்படி பேசணும் எப்படி பழகணும், யாருக்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எனக்கு அறிவிஞானம் வந்துருச்சுங்க அப்படின்னு சொன்னவங்க எத்தனை பேர் கேளுங்க. வாழ்க்கையில நிறைய அனுபவம் எனக்கு இருந்துச்சுங்க, கேட்டு பாருங்க. மகராசியை பொறுத்தவரை இப்ப கரெக்டா என்னால ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி எல்லாம் இறங்க முடியுங்க. அந்த மைண்ட் கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குங்க. கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். எனக்கு நிறைய ஒரு திறமை வந்துருச்சுங்க. இப்ப எனக்குள்ள ஒரு திறமை வந்துருச்சுங்க, கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபதி சரியில்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. எதுல? வருமானத்துல கஷ்டப்படுவாங்க, வேற எதுலையும் கிடையாது. பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வேலை உத்தியோகம் கிடைக்கல, கடன் பிரச்சனை இருக்குது, பகை பிரச்சனை இருக்குது, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, மாமனுக்கு உடம்பு சாத பிரச்சனை, நிறைய எதிரி பகை பிரச்சனை, பொருளாதார வருமானத்தை ரொம்ப தடை, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம். ரீசெண்டா பாருங்க, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு இடத்த விற்கலாம் பாக்குறேன், என்னால விற்க முடியல, அதுல வழக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, என்ன காரணம் எனக்கே தெரியல, என் மனசு என்கிட்ட இல்லை, ஒரு குழப்பத்திலே இருக்கிறேன். கேளுங்க மகரத்துக்கிட்ட. நல்ல வேலை கிடைக்கவே மாட்டுது. நானும் பார்த்தேன், ஒரு ஜனவரில இருந்து பாக்குறேன், வேலை மாறிக்கிட்டே இருக்கு, நல்ல வேலை கிடைக்க மாட்டுது. எத்தனை வேலை தான் அதிகாரி மேல அதிகாரிட்ட பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இதுவும் ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. யாரு? மகர ராசிக்காரங்க. கேளுங்க, எதுவுமே மாற்றுக்கிறது சொல்ல மாட்டாங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. திருமண வாழ்க்கையில சந்தோஷமா போக முடியல, நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, இனிமேதான் நல்ல ஒரு ஞானமே உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு. எது வந்தாலுமே தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. ஏன்னா தைரியம் கிட்ட அதிகமா இருக்கு. ஏன்னா இங்க செவ்வாய் உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப தைரியம் தன்னம்பிக்கை அதிகமா உள்ள ஒரே ராசி எதுனா மகர ராசி. அப்ப நீங்க தைரியத்தை விடலாமா? விடவே கூடாது. என்னால முடியும், என்னால அந்த வேலையை செய்ய முடியும், என்ன எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எது வந்தாலும் சரி பார்க்கக்கூடிய தைரியம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு பவரான ஒரு குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் இனிமே மகரத்தை பொறுத்த. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. எது வந்தாலும் சரி இந்த வரக்கூடிய மே மாசத்துல பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. நாம ஏன் எடுத்தோம்னா நல்ல மாற்றம் இருக்கணும். ஆறாம் இடத்துல குரு போயிட்டாருன்னு சொல்லி உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா உங்க ராசி குரு பகை கிரகம், நல்லா பாத்துக்கோங்க. பகை கிரகம் 3க்கும் 12 கூடியவர். உங்களுடைய முயற்சி விரைய செலவுக்குள்ள அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போறோம்னா இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பகை கிரகம் போய் ஒரு மறைவுல போய் நிச்சுன்னா அது மிகப்பெரிய 100க்கு 200% நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப இப்ப என்ன பண்ணும்? பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும். புதன் நீசத்திலிருந்து வெளில வந்துட்டார். 4ஆம் இடத்துல புதன் இருக்காரு. அடுத்து 6 5ஆம் இடத்துல போவார். 23 அதிகம் பார்ப்பார். நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுதான் இங்க குரு பகவான் செய்யக்கூடிய வேலை. அடுத்து ராகு என்ன பண்ணுவார்? பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. வருமானம் தடை இல்லாம சூப்பரா இருக்கும். ஏதோ வகையில உங்க காசு பணம் வந்துகிட்டே இருக்கும் நீங்க. ஏன்னா சனி ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, அதனால இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும், டக்குன்னு கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் இன்கம் சந்தோஷம். மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றம் இருக்கு பாருங்க. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் 18ஆம் தேதிக்கு அப்புறம். வேலை உத்தியோகத்துல உயர்ந்த பதவி, ஒரு ப்ரொமோஷன் வரும். கடன் பிரச்சனை, அது உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹெல்த் தான். இனிமே ஹெல்த் பாருங்க, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்லா ஆரோக்கியமா இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. மருத்துவ செலவை குறைக்கலாம். நீங்க எந்த பேங்க்லாம் போய் இப்போ லோன் கேளுங்க. ஏன்னா குரு 6ல இருந்தா ஏதோ வகையில இவர் காசு பணம் வரணும், அவ்வளவுதான். ஒண்ணு நகை மூலமாகவோ இல்லை பேங்க் மூலமாகவோ ஏதாச்சும் ஒரு விஷயம் பணம் கிடைக்கும். பாரு. தனியார் பேங்கா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பேங்க், எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, உடனே சாங்ஷன் ஆகும்.
தந்தை தாய் மூலமாக நிறைய வெற்றிகள் வரும். தந்தை தாயோட சொத்துக்கள் உள்ள வில்லங்கம் சரியாகும். சொத்து பிரச்சனை சரியாகி இப்ப இடமோ பூமியோ வாங்குவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு லாபம் வரும். காசு பணத்தை ஒரு இடத்து கொடுத்துல ஏமாந்துட்டீங்க. வண்டியில ரிப்பேரு, வாகனத்துல ரிப்பேரு, வீட்டுல பிரச்சனை, உங்களுடைய அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை நிறைய பேர் பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனை சால்வ் ஆகுது பாத்துங்க. இனிமே தான் கொஞ்சம் சால்வ் ஆக போகுது பாத்துங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேர் திருமணங்கள் பேசி கண்டிப்பா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா பெண்ணு, புது சூப்பரான பெண்ணா கிடைக்கும், சூப்பரான மாப்பிள்ளை கிடைக்கும் பாத்துங்க. காதல் தம்ம ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய வெற்றிகள் வரலாம். தொழில நிறைய பேர் சாதிக்கலாம். இனிமே தொழில் பண்ண ஆரம்பிக்கலாம். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய பேர் மகர ராசிக்கார தொழிலை பண்ணுங்க, நல்லா இருக்கும். மாமனார் மாமியா உறவு மூலமா சப்போர்ட் கிடைக்கும் பார்த்துங்க. பெருங்கொண்ட பணம் லாபம் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. 5ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து உட்காந்துருக்காரு. அப்ப 9ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப லாட்ரி யோகத்தை எடுங்க, நல்லா அடிக்கும். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்லா லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு பாத்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை பொறுத்த வரையும் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரும். அடுத்து பாருங்க, மெயினா இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, மருத்துவர் வேலை, ஆசிரியர் வேலை, அக்கௌண்ட்ஸ் வேலை, அடுத்து உணவு சம்மந்தப்பட்ட வேலை, இந்த துறைனா நல்லா இருக்கும். இதெல்லாம் பயங்கரமான வெற்றி இருக்கு. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமேல் தைரியமா இருக்கு. உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திரம் பலன் பார்க்க போவோம். முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்களை சொல்லலாங்க. பயங்கரமான ஒரு குணம் உங்கள்ட்ட நல்லா இருக்கும். நல்ல சிந்தனை, நல்ல குணம் உங்கள்ட்ட இருக்கு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, இதெல்லாமே தேடி வருது பாருங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியத்தை மட்டும் விடாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பாருங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா சுபகாரியம், சுப செலவு மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு பாத்துக்கோங்க. கணவனை ஒற்றுமை, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரும் பாத்துங்க. அடுத்து திருவோணத்துல பாருங்க, ரொம்ப அன்பான குணம், ஒரு பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறும். திருவோணத்துல பிறந்தவங்க நண்பர்கள், கூட்டாளி, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா நீங்க வெற்றியாக பார்க்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. அது திருவோணத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும் பாத்துங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. வாழ்க்கை பிறந்ததுலேருந்து கஷ்டமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே செலவா வருதுங்க, ஒண்ணும் கிடையாது, செலவா வருது. எதுவுமே ஒரு நிரந்தரமான ஒரு மன சிந்தனை, ஒரு குழப்பத்துக்கு போய், ஒரு தடுமாற்றத்துக்கு போய் எதிரா பண்ணணும் எதிரா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு தொடர்பு நல்லா இருக்கும். மக்களுடைய தொடர்பு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரும். எது வந்தாலும் நீங்க கலங்காதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி இருக்கு பார்த்து.
எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி இனிமே ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கும். தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. யாரு இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே அனுகூலமா இருக்கும். எது வந்தாலும் சரி தைரியமா தன்னம்பிக்கையோட போராடுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். பெண்களுக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம், அரசியல், அடுத்து போலீஸ் துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். வரக்கூடிய மே மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.